எங்க ஐபிஎல்ன்றது பாத்தீங்கன்னா ஒரு மேஜிக்ங்க. பல பிளேயர்ஸ் கூட விளையாடுவோம், புது புது ஃபாரின் பிளேயர்ஸ் கூட பேச முடியும், பழக முடியும், டிஃபரெண்ட் கண்டிஷன்ல ஆட முடியுங்க. இந்த ஒரு ஃபீல்லாம் இன்டர்நேஷனல் மேட்ச் ஆடும்போது கூட இல்ல அப்படின்ற மாதிரி Virat Kohli IPL தொடரை பத்தி பயங்கரமா பேசியிருக்காரு. 2024 IPL தொடருக்கு பயங்கரமா தயாராகிட்டு இருக்காரு. அதை பத்தியும் பல விஷயங்களை பேசியிருக்காரு. ஓகே, என்ன நடந்திருக்கு, Virat Kohli என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கறதெல்லாம் டீட்டெயில்டா பார்க்கலாம். உலகிலேயே மிகப்பெரிய T20 தொடர் அப்படின்னா அது IPL தொடர் தான். இந்த ஆண்டு 2024 IPL சீசனானது வரக்கூடிய மார்ச் 22ஆம் தேதி கோலாகலமா தொடங்க இருக்கு. முதல் போட்டியானது சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடக்க போகுது. நடப்பு சாம்பியனா இருக்கக்கூடிய சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் ஈசாலா கப் நமது RCB அணியும் மோத இருக்காங்க. ஒரு பக்கம் மகேந்திர சிங் தோனி கேப்டன், இன்னொரு பக்கம் ஃபாஃப் டூப்ளசி. முதல் போட்டியே பயங்கரமா இருக்க போகுது. மொத்தமா இந்த IPL தொடர்ல 10 அணிகள் மோத இருக்காங்க. எப்படியாவது முதல் முறையா சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணணும் அப்படின்ற எண்ணத்தோட RCB அணி களமிறங்கி இருக்காங்க. நடந்து முடிஞ்ச 2023 உலகக்கோப்பை தொடர்ல 765 ரன்ல குவிச்சு பிரம்மாண்டமான சாதனையோட பயங்கரமான ஃபார்ம்ல இருக்காரு the king Virat Kohli. இந்த முறையும் IPL தொடர்ல கலக்குவாரு அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்ல. பட் முதல் முறையா RCBக்கு சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணி கொடுப்பாரா அப்படின்றது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஏற்படுத்தி இருக்கு. இந்த நிலையில தான் 2024 IPL தொடரை பத்தி Virat Kohli பல விஷயங்களை பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, IPL தொடரை நான் எப்பவுமே விரும்புவேன். ஏன்னா சொந்த நாட்டு பிளேயர்கள் மட்டும் இல்லாம நீண்ட நாட்களா உங்களுக்கு தெரிஞ்ச பல வெளிநாட்டு வீரர்களும் புதுமுக வீரர்களோட சேர்ந்து விளையாடுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அந்த வகையில பிளேயர்ஸுக்கும் ஃபேன்ஸுக்கும் மத்தியில நல்ல இணைப்பை ஏற்படுத்துது. இதனாலதான் எல்லோருமே IPL தொடர விரும்புறாங்க. நீங்க ஒரு டீமுக்காக மற்ற அணிகளுக்கு எதிராக எல்லா தொடர்லயும் விளையாடுவீங்க. இப்பெல்லாம் ICC தொடர் ஒவ்வொரு வருடமும் வந்துகிட்டு இருக்கு. ஆனா ICC தொடர்கள்ல கூட மற்ற வீரர்களுக்கு இடையே அடிக்கடி பேசக்கூடிய வாய்ப்பு இருக்காது. ஆனா IPL தொடர்ல கிட்டத்தட்ட ஒவ்வொரு அணியும் நீங்க 2 இல்லைன்னா 3 நாள் சந்திப்பீங்க. அதுதான் IPL தொடரோட அழகு. இது இல்லாம IPL தொடர் பல்வேறு நகரங்கள்ல நடக்குது. பல்வேறு அணிகளுக்கு எதிராக வித்தியாசமான சூழ்நிலையில விளையாடுவீங்க. பல்வேறு நிலையில நம்ம விளையாடும் போது எல்லோருமே வெவ்வேறு விதமான தகவல்களை வச்சிருப்பாங்க. இதனாலதான் IPL தொடர்ல எப்பவுமே மேஜிக் நிறைந்த தருணங்கள் உருவாகிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி Virat Kohli சூப்பரா பேசியிருக்காரு. இப்ப 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல இந்திய அணி இங்கிலாந்துக்கு எதிராக விளையாடிக்கிட்டு இருக்காங்க சொந்த மண்ணில். இந்த தொடர்ல இருந்து தான் விலகி இருந்தாரு Virat Kohli. டைரக்டா 2024 IPL தொடர்ல களமிறங்கி இருக்காரு. இதனாலேயே Virat Kohli ரசிகர்கள் ஆவலோட எதிர்நோக்கி காத்திருக்காங்க.